இங்கிட்டு சன்னாசி வந்து என்னாச்சு மாப்பிட, கண்மணி ஏன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஆறுமுகம் வந்து குடிபோதையில உளரவும், அண்ணே இவன் குடிச்சிருக்கானே அப்படின்னு சொல்லும் போது என்னது குடிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து அதிர்ச்சி ஆயிடுறாரு. மோகனா வந்து ஐயோ கண்மணி நான் சொல்றத கேளு கண்மணி, இதெல்லாம் வேண்டாம் கண்மணி, எதா இருந்தாலும் பேசிக்கிறலாம் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோகனாவும் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா மலர் வேகமா போயிட்டு இந்த விஷயத்த சேதுகிட்ட சொல்றாங்க. ஐயா அங்க வாங்கய்யா, எல்லாரும் உங்களை கூப்பிட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லும் போது என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஐயா இந்த மாதிரி கண்மணி உள்ள கத்தியோட இருக்கா, வெளியே பெரிய பிரச்சனை ஆயிருச்சு அப்படின்னு சொல்லும்போது சேது வேகமா ஓடியாரு. என்ன பாச்சு அப்படின்னு கேட்கும்போது இவன் குடிச்சிட்டு வந்திருக்கான், அதனால கண்மணிக்கும் இவருக்கும் பெரிய பிரச்சனை ஆயிருச்சு போல, கண்மணியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காட்டும் போது ஜன்னல் வழியா கூப்பிடுறாங்க. கண்மணி வந்து என்னை விட்டுருங்க, நான் சாக போறேன், இனிமே நான் உயிரோட வாழ்றதுல எந்த அர்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து கத்தி எடுத்துட்டு கழுத்துக்கிட்ட போகும்போது சேது வேகமா கதவை உடைச்சிட்டு உள்ள போறாரு. உள்ள போயிட்டு கண்மணியோட கத்திய வாங்கி போட்டுறாரு. என்ன கண்மணி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை வந்து சேது அடிக்க போயிடுறாரு. அப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும் போது, அண்ணே இவரு நேத்து குடிச்சிட்டு வந்தாரு, ஏதோ ஃப்ரெண்டோட பார்ட்டின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன், இப்ப பார்த்தா அவரு திரும்பவும் குடிச்சிட்டு வராருனே, குடிச்சிட்டு வந்ததும் இல்லாம என்ன அடிச்சுட்டாருனே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி நடந்ததெல்லாம் சொல்லும் போது ராஜாங்கத்துக்கும் சேதுவுக்கும் கோவம் வந்துருது. சேது வந்து ஆறுமுகத்தை போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாரு. உடனே ராஜாங்கம் வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, என் பொண்ணு உன்னை நம்பி தானே கழுத்தை நீட்டினா, நீ என்னடானா குளிச்சுட்டு வந்து இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கவும் உடனே சாவித்திரி வந்து அண்ணே இவ என்ன நல்ல குடும்பத்துல இருந்தானே வந்திருக்கான், இவனே ஒரு தெருப்பொறுக்கி நாயி, இவனை போய் நம்ம பிள்ளைக்கு கட்டி வச்சதுதானே பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ரொம்ப பேசுது. உடனே அப்பத்தா வந்து டேய் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு எங்க வீட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தா நீ என்னடானா குடிச்சிட்டு வந்து எங்க வீட்டு பிள்ளைய அடிச்சுக்கிட்டு இருக்க, உனக்குலாம் எப்படி தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் திட்டுறாங்க. தமிழ வந்து மலர் கூட்டிட்டு வர்றாங்க. இந்தா இவதானே, இவதான் வந்து நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஓடி ஓடி போய் கல்யாணம் பண்ணி வச்சா, இல்லைன்னா நம்ம இருக்கிற அந்தஸ்துக்கும் வசதிக்கும் இந்நேரம் நம்ம வீட்டு பிள்ளை எங்கேயோ கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரி மேற்கொண்டு பேசுது. உடனே இதை பார்த்துட்டு தமிழ் அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. என்னண்ணே இது, ஏனே இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழும் கேட்கவும் இங்கிட்டு ஆறுமுகம் எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறாரு. வாயை திறக்கிறானா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசியும் கேக்குறாரு. உடனே வந்து ஆறுமுகம் வந்து மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, என் நண்பங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பார்ட்டின்னு குடிக்கிற மாதிரி வந்துருச்சு, இனிமே இந்த தப்பா நான் பண்ண மாட்டேன் மாமா, கண்மணி என்னை மன்னிச்சிரு கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் வந்து கண்மணி காலில் விழுந்துடுறாரு. கண்மணி வந்து அழுதுகிட்டே நிக்கிறாங்க. சரி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிய வந்து மோகனா வந்து கூட்டிட்டு போறாங்க. கண்மணி அழுதுகிட்டே இருக்காங்க. ஆறுமுகம் மட்டும் உட்கார்ந்துருக்காரு. இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா அப்புறம் நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து ஆறுமுகத்தை சத்தம் போட்டு விரட்டி விட்டுறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks.